அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் video TET paper one, paper two மற்றும் பிஜிடிஆர்பிக்கான தேர்வு எப்பொழுது நடைபெறும் என்று. So as per annual planner, நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிஆர்பி போர்டு என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா ஆனுவல் பிளானர் விட்டாங்க. ஸோ இந்த ஆனுவல் பிளானர் படி டெட் பேப்பர் ஒன், பேப்பர் டூக்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் மாதத்தில் வெளிவரும் என்றும் அதற்கான தேர்வு ஜூலையில் நடைபெறும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். அதேபோல் பிஜிடிஆர்பிக்கான தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் மே மாதத்தில் வெளிவரும் என்றும் அதற்கான தேர்வு ஆகஸ்டில் நடைபெறும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இதுவரை டெட் பேப்பர் ஒன், பேப்பர் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வரவில்லை, பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷனும் வரவில்லை. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு Teachers Recruitment Board invite e tender notification e tender notification invite பண்ணியிருக்காங்க. எதுக்கான இ டெண்டர் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா scanning of O M R answer sheet. So நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா சிபிடி மோடில் தான் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம். ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவோம், சிபிடி மோடில் எழுதிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய அனைத்து தேர்வுகளும் ஓஎம்ஆர் பேஸ்டில் தான் நடக்க போகுது. ஸோ அதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த scanning of O M R sheet, answer ஷீட்டை வந்து பண்ணாக்கா ஸ்கேன் பண்ணி அதுக்கான ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக டெண்டர் விட்டுருக்காங்க. ஸோ அந்த டெண்டருக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னாக்கா twenty three September. So September twenty three last date. So அப்போ டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இ டெண்டர் நோட்டிஃபிகேஷன் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோட் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் வச்சு நமக்கு என்ன பண்ணோம்னா ஃபைனல் பண்ணிவிடுவாங்க. ஃபைனல் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி த்ரீக்கு அப்புறமா செப்டம்பர் எண்டுலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்லேயோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட் பேப்பர் ஒன், பேப்பர் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளது. ஸோ அப்படி நமக்கு செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா, டெட்டுக்கான எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா அதிகபட்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய கால அளவு எவ்வளோ அப்படின்னாக்கா ஒரு அறுபது நாள்லேருந்து எழுபது நாள் வரைக்கும். ஸோ ஸ்டார்டிங் டேஸ்லலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா நைன்ட்டி டேஸ் வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து தேர்வு நடைபெறும் தேதி வரை இடையில் இருக்கக்கூடிய கால அளவு தொண்ணூறு நாள் வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா செவன்ட்டி டேஸ் வரைக்கும் தான் கொடுக்குறாங்க. ஒரு சில எக்ஸாமுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கூட வருது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து ஒரு அறுபது நாள் இல்லை எழுபது நாளைக்குள்ளே தேர்வு நடைபெறும். ஸோ அப்போது நமக்கு செப்டம்பரில் டெட் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா ஸோ நவம்பர் மாதம் டெட் பேப்பர் ஒன், பேப்பர் டூக்கான தேர்வு நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதே போல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதமோ அல்லது நவம்பர் மாதத்திலோ பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் உள்ளது. ஸோ எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ டைம்ஸ் நமக்கு டெட் எக்ஸாம் வந்து அந்த ஸ்டார்டிங் டேஸ் டூ தௌசண்ட் டுவெல்லில் அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மூணு முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெட் எக்ஸாம் நடந்திருக்கு. டெட் எக்ஸாம் நடந்த அதே சமயத்தில், ஸோ டெட் எக்ஸாம் நடந்து கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லை ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேப்லேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ அப்போ நமக்கு டெட் நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அப்போ அது ரெண்டுமே எக்ஸாமுக்கான கால இடைவெளி எவ்வளோ இருக்குன்னாக்கா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அவ்வளோதான் இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ டைம்ஸ் எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் டெட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நவம்பர் மாதம் டெட்டுக்கான தேர்வு நடந்துடும், நடந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ டிசம்பர் லாஸ்ட்லேயோ இல்லை ஜனவரி ஃபஸ்ட் வீக் ஆர் எண்டில் நமக்கு பிஜிடிஆர்பி தேர்வு நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. எனவே தேர்வர்கள் இனியும் தாமதிக்காமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. இமிடியட்டாக படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து பண்ணாக்கா டெட் பேப்பர் ஒன் பேப்பர் டூவாக இருக்கட்டும், இல்லை பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், ஸோ இதில் வந்து பண்ணாக்கா நமக்கு சிலபஸ் அதிகமாக இருக்கும். அப்போ சிலபஸ் அதிகமாக இருக்கும்போது நம்ம அதை மொத்தத்தையுமே வந்து பண்ணாக்கா ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் வந்து பண்ணாக்கா கவர் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கடினமான ஒன்று. ஸோ எனவே இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு டாப்பிக்கு ஒரு கண்டென்ட்டை வந்து பண்ணாக்கா த்ரீ டைம்ஸாவது ரிவிஷன் பண்ணாதான் நம்மளால் வந்து பண்ணாக்கா அந்த சரியான அளவில் வந்து பண்ணாக்கா சரியான டைமில் சிலபஸை கவர் பண்ணவும் முடியும். அட் the same time எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்மளால் சரியாக ஆன்சர் பண்ணவும் முடியும். ஸோ எனிவே வந்து பண்ணாக்கா நல்லா படிங்க. கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா விரைவில் நாம் அனைவரும் அரசு பள்ளி ஆசிரியராக பணியில் சேரலாம். நன்றி, வணக்கம்.